இம்பேக்ட் ஆன் லைஃப், அதாவது சூதாடுறாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கங்கள், பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முதல் விஷயம் அஃபெக்ட் மென்டல் ஹெல்த். அதாவது சூதாடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு எப்படி ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ பணத்தை போடுறாங்க அப்படின்னா நம்ம போடுற பணம் இருந்துக்கிட்டு வருமா வராதா, இல்லைனா இருந்துக்கிட்டு போட்டுட்டு இழந்துட்டாங்க அப்படின்னா ஐயோ பணம் போயிடுச்சு அப்படின்ட்டு ஒரு மாதிரியாக பதட்டமாக இருப்பாங்க, தூங்காமல் இருப்பாங்க, சாப்பிடாம இருப்பாங்க, அதுக்கப்புறம் அதை நினச்சி இருந்துக்கிட்டு கவலைப்பட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி பிரச்சனை அவங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து இருந்துக்கிட்டு டெஸ்ட்ராய் ரிலேஷன்ஷிப். அதாவது இந்த மாதிரி சூதாடுறாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிற அவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அவங்களுக்கு இருந்துக்கிட்டு பிரச்சனைகள், அவங்க கூட வந்துக்கிட்டு சண்டைகள் இருந்துக்கிட்டு வரும். அடுத்து இருந்துக்கிட்டு அவங்களோட கெரியரும் செல்ஃப் எஸ்டீமுமே இருந்துக்கிட்டு அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இருந்துக்கிட்டு அவங்கள்ட்ட இருக்கிற பணத்தை வச்சு இருந்துக்கிட்டு அவங்க சூதாடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு கடன் வாங்கி அதுக்கப்புறம் அவங்க சூதாடுறாங்க அப்படின்னா ஒரு கடன் தொல்லைகள் அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.